ஹாய் நண்பர்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் கோல்டு கலெக்ஷன் என்னென்ன பண்ணியிருக்கேன், அதுக்கான டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் எங்கே போய் வாங்கினா கம்மியாக ரேட்டில் வாங்கலான்ற டீட்டெயில்ஸ் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். ஸோ நார்மலாக ஒரு ஒரு கிராமுக்கு நம்ம ஃபைவ் தௌசண்ட் மீனிக்கு வாங்கினோன்னா எக்ஸஸாக எவ்வளோ பே பண்ணுறோன்றதான் இந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக நம்ம ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், வேஸ்டேஜ் சேதாரம். ஸோ அது வந்து சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அந்த நகையோட, அதாவது மோதிரமாக இருந்தால் ஒரு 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 சேதாரம், அதே மாதிரி ஒரு ஒரு நகைக்கேற்ற மாதிரி சேதாரம் இருக்கும். நம்ம அதுக்கு வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் செய்கூலி, மேக்கிங் சார்ஜ் ஒன்று போடுவாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் போடுறாங்க. ஸோ இதில் இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் ஒன்று வாங்குவோம். ஸோ அதோட அமௌண்ட்டுமே நம்ம பே பண்ணிட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜுவல்லரியோட ஷாப் அந்த இருக்குது இல்லைங்களா, அந்த ஷாப்புக்கான ஒரு இபி பில், அதுக்கப்புறம் அந்த ரெண்ட் அமௌண்ட் எல்லாமே வந்து நம்ம ஒரு ஃபிக்ஸடாக அதில் வச்சு தான் நமக்கு சேல் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம நார்மலாக எவ்வளோ எக்ஸஸாக பே பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ சேதாரம் வந்து நான் ஒரு கிராமுக்கு வந்து டுவெல் பர்சன்ட் எடுத்திருக்கேன். மீடியமாக சிக்ஸ் டு டுவெண்ட்டியில் மீடியமாக டுவெல் பர்சன்ட் எடுத்திருக்கேன். So one into twelve into five thousand நம்ம வந்து இது பண்ணும்போது ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மார்க் ரேட் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பே பண்ண, இது நம்ம ஒன் கிராம் தானே எடுக்கிறோம். ஸோ அதனால் நான் நிறைய இது பண்ணல, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நகைக்கேற்ற மாதிரி அது செய்கிற கூலிக்கு வந்து அமௌண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ அதையும் ஆட் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வருது. இதுக்கப்புறம் ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்ட். ஸோ ஃபைவ் தௌசண்ட்க்கு த்ரீ பர்சன்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred and seventy seven rupees. So டோட்டலாக நம்ம வந்து எக்ஸஸாக எவ்வளோ பே பண்ணுறோம் பாருங்கள், six thousand seventy seven rupees pay பண்ணுறோம். ஆக்சுவலி அன்றைக்கான ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் மேலேயே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நார்மலாக நம்ம வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எக்ஸஸாக பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே வந்து நீங்கள் ஜுவல்லரி மேக்கிங் பிளேஸில் போய் நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கான அமௌண்ட் வந்து இவ் நம்ம அங்கேயும் தான் நம்ம வந்து லாஸ் பண்ணுவோம், இல்லைன்னு சொல்ல, பட் இவ்வளோ மச் அமௌண்ட் நம்ம லாஸ் பண்ண மாட்டோம். ஸோ நான் அந்த மாதிரி தான் மேக்கிங் பிளேஸில் போய் வாங்கின ஜுவல்லரி தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து ஒட்ட ஆரம் வித் இயரிங் தான் வாங்கினேன். ஸோ இதோட மேக்கிங் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக வேறு வேறு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் வாங்குனீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி பீஸ்க்கு வந்து ரொம்ப அதிகமாகவே மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க. பட் வந்து நான் வந்து மேக்கிங் சார்ஜ் கம்மியாக தான் வாங்கினேன். ஸோ இதுக்கு வந்து பேக்குக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ரோப் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஒரு ஃபோர் கிராம்ஸில் செயின் வாங்கி போ பேக் சைடை ஹூக் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ என்னால் வாங்க முடியல, இதுக்கு அதுக்கப்புறம் தனியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இதை ஹூக் அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த செட்டை பார்க்கலாம். ஸோ கம்பல் வந்து பார்த்திங்கன்னா இது ஓவராலாக டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தேர்ட்டி டூ கிராம்ஸு. ஸோ இந்த கம்பல் வந்து எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து nearly ten to twelve grams இருக்கும், அவ்வளோதான் இருக்குது. பட் பார்க்கறதுக்கு எவ்வளோ பார்வை நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அழகாக வந்து அந்த அன்னம் மேலே வந்து நம்ம இயரிங் மேலே வந்து இருக்கிற மாதிரியும் கீழே ரெண்டு அன்னம் சைடில் இருக்குது. அதே மாதிரி அந்த ஜிம்காலையும் பார்த்தீங்கன்னா அன்னம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குட்டி பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக கிராண்ட் லுக், ரிச் லுக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து நம்ம கழுத்து ஒட்ட ஹாரம் அதை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சென்டரில் வந்து மகாலட்சுமி இருக்குது. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டைரக்ஷனுக்கு ஏற்றபடி உங்களுக்கு அன்னம் இருக்குது. ஸோ இதில் வந்து கெம்பு ஸ்டோன் வந்து மூணு இடத்துல வச்சுருக்காங்க, க்ரீன் கலர் ஸ்டோன். அது தவிர்த்து குட்டி குட்டி பிங்க் கலர் ஸ்டோன்ஸுமே அங்கங்கே இருக்குது. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் டோட்டலாக இது வந்து தேர்ட்டி டூ கிராம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் டென் டுவெல் கிராம்ஸ் போயிடுச்சு அப்படின்னா இது வந்து பாருங்கள். அப்போ இதை வந்து த்ரீ பவுன் அந்த ஆல்மார்க் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த பேக்ரவுண்ட் ப்ளூ கலர் பேக்ரவுண்டில் வச்சு பார்த்தாச்சு. ஸோ இதை வந்து நம்ம அந்த சாரியில் வச்சு பார்க்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த பீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி டெம்பிள் ஜுவல்லரிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் மேக்கிங் பிளேஸில் வாங்கும்போது ஒரே ஒரு நம்ம மேக்கிங் சார்ஜ் கொடுத்தா போதும். ஸோ இப்போ இந்த சாரீ பேக்ரவுண்டில் இந்த நகை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பால்ஸ் இருக்குது இந்த ஜிம்கால. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக கடையில் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய சேதாரம் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவங்களே வந்து ஒரு மேக்கிங் பிளேஸ்லேருந்து வாங்கி தான் அவங்க கடைக்கு எடுத்துகிட்டு போய் விற்கிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு அலாட் பண்ணுற மேக்கிங் சார்ஜை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எக்ஸஸாக சேஞ்ச் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லா கடையிலுமே அப்படி தான் செய்வாங்க. நம்ம டப் இப்போ அதுவே மேக்கிங் பிளேஸில் போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னும்போது அவங்களே டேரெக்டாக சேல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ பேக் சைடில் பாருங்கள், இந்த சென்டரில் நடுவில் தான் வந்து நைன் ஒன் சிக்ஸ் அந்த ஆல்மார்க் முத்திரை பொதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன்ஸுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி மறுபடியும் இதில் வேறு ஸ்டோன்ஸ் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்த மூணு கெம்பு ஸ்டோன் அங்கே இருக்குது பாருங்கள், இந்த க்ரீன் கலர். ஸோ இந்த மாதிரி இருக்குது. பேக் சைடு வந்து இப்படி தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே சூப்பராக அழகாக ஃபினிஷ் பண்ணி நல்லா அழகாகவே இருந்தது. எனக்கு இந்த கழுத்தோட்ட இந்த மகாலட்சுமி ஹாரம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் உங்களுக்கு எந்த செட் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயின் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து நல்ல பார்வையாக நல்ல வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இதோட கிராம்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி கிராம்ஸ் தான், அதாவது ரெண்டு பவுன் தான் இது. ஸோ இந்த இடத்துல வந்து நைன் ஒன் சிக்ஸ் அந்த இது இருக்குது. ஸோ இப்போ இந்த பாக்ஸ் பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன். பட் இது வந்து மேக்கிங் பிளேஸ்லேருந்து வாங்கின ஜுவல் தான். பாருங்கள், இந்த டிசைனில் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து நல்ல தடிமனாகவும் இருக்குது. அட் the same time வந்து பார்க்கறதுக்கு நல்ல வெயிட்டாக, அதாவது வந்து இதை பார்த்தா ரெண்டு பவுன் தான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மூணு பவுனுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் லுக் வைஸ் வந்து நல்லா பார்வையாக, இப்போ வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல பார்வையாக பெருசாக பார்க்குறதுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இதுக்காக தான் வாங்கினது. இது ஷார்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா நானும் போட்டுக்கலாம், இல்லை வந்து ஜென்ஸும் போட்டுக்கலாம், எங்கள் ஹஸ்பண்டும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி பேட்டர்னில் வாங்கினதுனால இந்த இந்த டிசைனில் எடுத்தேன். ஸோ இது வந்து ரெண்டாவது ஜுவல். இது எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்ததாக பார்த்தீங்க என்ன வாங்கியிருக்கேன்னா, அதுவுமே ஒரு லாங் செயின் தான், வித்து ஒரு பென்டென்ட்டோடு வாங்கியிருந்தேன். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயின், இது ரெகுலர் யூஸ்க்கும் போட்டுக்கலாம், இல்லை வந்து ஜென்ஸும் போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வாங்கினது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து நான் வாங்கின நெக்ஸ்ட்டு ஜுவல்லரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக ஹார்டின் ஷேப்பில் சென்டரில் வந்து ஒரு ஃப்ளார் இருக்கிற மாதிரி, இங்கே வந்து பேக் சைடில் அந்த பெண்டன்ட்க்கு பேக் சைடில் நைன் ஒன் சிக்ஸ் இருக்குது. சேம் டோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக அப்படியே இந்த கோதுமை மாடலில் இருக்கிற லாங் செயின். ஸோ இந்த செயின் இந்த பேக் சைடில் நைன் ஒன் சிக்ஸ் கொடுத்துருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலில் ஓ கொடுத்துரு, அந்த க்ளோசிங் இது கொடுத்துருக்கனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாலருக்கு பதிலாக நம்ம வந்து நைன்டீன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, லாங் செயின் வித்து கீழே வந்து அப்படியே அந்த ஸ்டோன் வச்ச பெண்டன்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம் நம்ம. ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இந்த செயின் வாங்கினது. ஸோ நல்லா லாங்காகவே இருந்தது.
ஸோ இருங்க, இப்போ நாம் வந்து ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம் இந்த செயினில். ஸோ டாலர் பென்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். ஸோ இதோட இது வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம வந்து ஜுவல் டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இதோடைய காஸ்ட் ஆஃப் எவ்வளோ நம்ம அமௌண்ட் பே பண்ணி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத இதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மூணுமே வந்து செயின் தான் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆரம், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் செயின், அதுக்கப்புறம் ஒரு லாங் செயின் வித் பெண்டன்ட். இவ்வளோ தான் நம்ம வந்து இந்த இயரில் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது. ஸோ இதோட எஸ்டிமேட் வந்து நீங்கள் இதுவில் வாங்கியிருந்தீங்க, ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் போய் வாங்கியிருந்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்றது எனக்கு தெரியல. பட் நான் வாங்கின அந்த இடத்துல எவ்வளோ நான் பே பண்ணி வாங்கினேன் அப்படிங்கிறத வீடியோவில் எண்டில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் அந்த மாதிரி நிறைய அமௌண்ட் வச்சுட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த மாதிரி நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் போய் வாங்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து சிட்டில் வாங்கி பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே பெனிஃபிட் தான். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த ஏதாவது ஒரு விசேஷம், காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரி சீமந்தத்துக்கு, அப்புறம் மஞ்சள் நீராட்டு விழாக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு த்ரீ பவுனுக்கு மேலே வாங்கி நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம் இல்லை கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து எக்ஸஸாக அமௌண்ட் நம்ம பென் செலவு பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இருபத்தி ரெண்டு எட்டாம் மாதம் ஆகஸ்ட் மாதம் வாங்கியிருக்கேன். ஸோ பென்டென்ட்டோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா five gram dot nine eighty, ரவுண்டாக சிக்ஸ் கிராம்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்திருக்காங்க, எவ்வளோ கிராம்ஸ் வந்து அவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா five point seven forty. So நாங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து என்ன கிராம் இருக்குன்னா சிக்ஸ்டி கிராம்ஸ். அது வந்து அவங்க ஃபிஃப்டி பாயிண்ட் டூ ஃபைவ் ஜீரோக்கு தான் அவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஓல்டு ஜுவல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம். ஸோ அது டோட்டல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா eleven grams point zero six. அவங்க வந்து அதை எவ்வளோ கால்குலேட் பண்ணி எடுத்துக்கிறாங்கன்னா eight point five one zero தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த கழிவுலாம் போக அவ்வளோ எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக கழிச்சிட்டா நம்ம வந்து எவ்வளோ பே பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் ஜீரோக்கு மட்டும்தான் நம்ம வந்து பே பண்ணியிருக்கோம். எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருக்கோம்னா ஒரு கிராமுக்கு ஏழு ஏழாயிரத்தி முந்நூற்றி சொச்சம் முந்நூற்றி முப்பது ரூபா. ஸோ அது டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ninety one thousand seven hundred something. So இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி மாதமே வாங்கியிருந்தோம். டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் செவன். ஸோ இதில் தான் வந்து நாங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பாருங்கள், இந்த ரேட் இந்த டேட்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா கொடுத்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறுரூபா பே பண்ணியிருந்தோம். ஸோ இதுலேயே வந்து ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ், அதுக்கப்புறம் வேஸ்டேஜ் எல்லாமே வந்து கால்குலேட் ஆகிடும். ஸோ இந்த அந்த பென்டென்ட் வித் சாரி பென்டென்ட் சொல்லிட்டேன், அது என்னது செயின் வித் கம்பல் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேர்ட்டி த்ரீ கிராம்ஸ் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை வந்து thirty two grams point seven one two தான் அவங்க வந்து அந்த அந்த கிராம்ஸ் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிக்ஸ்டி அந்த ஷார்ட் செயின் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பதினஞ்சு புள்ளி நாலு ஜீரோ எட்டு. ஸோ இந்த கிராம்ஸ் டோட்டல் கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா forty eight point one two zero. So இதை வந்து நாங்கள் அப்போது எதுவும் ஓல்டு ஜுவல்லரி எதுவும் எடுத்துகிட்டு போகல. இன்ட்டு ஏழாயிரத்தி நானூறுரூபா பே பண்ணதில் நம்ம வந்து மொத்தமாக எவ்வளோ பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செக் இந்த பில்லில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் three lakhs fifty five thousand five hundred pay பண்ணோம். செகண்ட் பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன் தௌசண்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம டோட்டலாக எவ்வளோ கிராம்ஸ் வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாஸ்ட்டாக அவங்க வந்து இது ப பண்ணது தான் சொல் போட்டிருக்கேன், பன்னெண்டு புள்ளி நாலு எட்டு கிராம்ஸ். ஆக்சுவலாக நம்ம அன்றைக்கி நிறைய கிராம்ஸ் தான் வாங்கியிருக்கோம். நம்ம வந்து பழைய கொஞ்சம் கிராம்ஸ் நகையை போட்டதுனால அதை டிடெக்ட் பண்ணி வர கிராம்ஸ் மட்டும்தான் நான், அதாவது எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோன்னு தெரியணுன்றதுக்காக போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா forty eight one two zero grams. டோட்டலாக நம்ம எவ்வளோ கிராம்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ்டி கிராம்ஸ், அறுபது கிராம்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் கிராம்ஸ் வந்து அறுபது புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ. ஸோ அதுக்கு நம்ம எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் அமௌண்ட்டில் three lakhs fifty five thousand five hundred rupees. அப்புறம் அந்த செகண்ட் பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன் தௌசண்ட். ஸோ நான் ஃபஸ்ட் அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டாக எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? Ninety one thousand plus three lakhs fifty five thousand five hundred rupees. So இது மொத்தமாக நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுபது கிராம்ஸ்க்கு இவ்வளோ ரேட் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம இந்த ஜுவல்லரி மேக்கிங் ஷாப்பில் வாங்கினதுனால தான் நமக்கு வந்து நியர்லி ஒரு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட், அதாவது பதினஞ்சு தௌசண்ட்லேருந்து ஒரு இருபது தௌசண்ட் நம்ம வந்து கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம்னா four lakhs forty six thousand five hundred ருபீஸ்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.